ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம தமிழ் குக்கிங் கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னா மட்டன் கறி குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது வந்து செட்டிநாடு முறையில் எப்படி ருசியாக செய்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் மட்டன் எடுத்தீங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு பொருட்களை எடுத்துக்கலாம். ஒரு சின்ன ரெண்டு துண்டு பட்டை எடுத்துக்கோங்க, மூணு கிராம்பு, ஒரு சின்ன மராட்டி மூக்கு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சோம்பு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கசகசா ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூட மூணு ஸ்பூன் அளவுக்கு முழு வரமல்லி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம லேசாக வறுத்தெடுக்க போகிறோம். கூடவே ஒரு ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோனையும் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கோங்க. இதை லேசாக வறுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, நல்லா வெங்காயம் கலர் மாறி வரணும். இந்த நேரம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவுனதை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் துருவுனது பிடிக்காம சில பேர் இருப்பாங்க, ஏன்னா குழம்பு நர நரன்னு வருது அப்படின்ற மாதிரி. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காயை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடும், நர நரன்னு இருக்காது. இப்போ இதை நல்லா ஆற விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோனையும் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் இந்த மாதிரி கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மூணு தக்காளியை நான் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டேன். இதுவும் நல்லா வதங்கணும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது நல்லா வதங்கி வருது பாருங்க. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து இதையும் நல்லா வதக்குங்க. பாருங்க, நல்லா தேங்காயெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காய் சேர்த்த மாதிரியே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருங்க. இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கோங்க. இது மட்டன் எல்லா மசாலாவும் கலக்கிற மாதிரி மட்டனை நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, நல்லா கலந்து வந்துடுச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் செய்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் நல்லா மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நான் மிக்சி கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். கூடவே எக்ஸ்ட்ரா ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை விசில் போட்டு நீங்கள் வாங்குகிற மட்டன் எந்த அளவுக்கு விசில் விடுவீங்களோ அந்த மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நான் நாலு விசில் விட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இது கூட கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. நல்ல வாசம் கொடுக்கும். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாவ், சூப்பரான மட்டன் செட்டிநாடு குழம்பு ரெடிங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you friends.